அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு நம்ப முடியாத ஜாதி. கதையாசிரியர் செங்கை ஆழியான். கதைப்பதிவு ஜனவரி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் வெளியான சிறுகதை. ஆஸ்பத்திரி வார்டில் மருந்து நடி எனக்கு பழகிவிட்டது. ஆக்சிடென்ட் வார்டில் நான் அனுமதிக்கப்பட்டு நான்கு நாளாகின்றன. சிறிய விபத்து தான். என் வலது கால் எலும்பு முறிந்துவிடும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. கனப்பொழுதில் அந்த விபத்து நடந்து முடிந்துவிட்டது. எனது வீட்டிற்கு நான் கல்வி கற்பிக்கின்ற பாடசாலைக்கும் இரண்டு மைல்கள் இடைவெளி தூரம். வழக்கமாக பஸ்ஸில் தான் பயணம் செய்து வந்தேன். திடீரென்று அதிகரித்துவிட்ட கட்டண உயர்வு என் சக்திக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. அதனால் சைக்கிளில் பயணம் செய்ய தொடங்கினேன். ஒரு பெண், அதுவும் ஆசிரியை, சைக்கிளில் செல்வதா என ஆரம்பத்தில் அயலவர்கள் முணுமுணுக்கத்தான் செய்தார்கள். பின்னர் அது சகஜமாகிவிட்டது. பெண்கள் உத்தியோகம் பார்ப்பதே சிரமம். அதுவும் இப்படி சைக்கிளில் சென்று பார்ப்பதென்றால் என்ன செய்வது? ஏழையாக பிறக்கக்கூடாது. அதுவும் சீதனம் கேட்கின்ற யாழ்ப்பாண சமூகத்தில் பிறக்கக்கூடாது. இன்றைக்காவது ரகு வருவாரா? நான் எழுதிய கடிதம் அவருக்கு கிடைத்திருக்கும். நேற்றே வந்திருக்க வேண்டும். வரவில்லை. கந்தோரில் கடும் வேலையாக இருந்திருக்கும். இல்லாவிட்டால் ஓடி வந்திருப்பார். ரகு நினைவே இனிமையாக இருக்கிறது. அவருக்கும் எனக்கும் காதல் உறவு ஏற்பட்டு பத்தாண்டுகள். அவர் என் வீட்டிற்கு அருகில் குடி வந்தார். கார், ரேடியோ, டெலிவிஷன் வசதிகள். மூத்தவர் தான் ரகு. அவருக்கு பின் இரண்டு ஆண் பிள்ளைகள், ஒரு தங்கை, அவ்வளவுதான். என்னை அவருக்கு மிகவும் பிடித்து கொண்டது, எனக்கும் தான். எங்கள் காதல் உறவு வெளியே தெரிந்தபோது என் வீட்டார் திகைத்து போய்விட்டார்கள். அம்மா என்னை திட்டி தீர்த்தாள். அடி பாவி பெண்ண, என்ன வேலடி செய்தாய்? அவர்களுக்கு எங்களுக்கும் ஏணி வைத்தா கூட எட்ட முடியாதோ? அன்றாட சீவியத்திற்கே கஷ்டப்படுகிறோம். அவர்கள் பணக்காரர்கள், உன்னை ஏற்றுக்கொள்வார்களா? அம்மா அழுதாள். அவரை அவள் புரிந்து கொள்ளவில்லை. மணந்தால் என்னை தான் மணப்பேன் என அவர் எனக்கு வாக்களித்திருக்கின்றார். அவர் எவ்வளவு தீவிரமாக என்னை நேசிக்கிறார் என்பது அம்மாவுக்கு புரியவா போகிறது? உண்மையான காதலிற்கு பணம் தடையாகுமா? உண்மை புரிய நீண்ட காலம் ஆயிற்று. ரகு வருவாராம். மாணிக்கம் வந்தார். ஓ, மணி அடித்து விட்டதா? இப்போது ஐந்து மணியா? இல்லை, பார்வையாளர்கள் நோயாளியை பார்ப்பது ஐந்து மணிக்கு தானே. என் கட்டிலில் அருகில் மாணிக்கம் வந்து நின்றார். அவரை எனக்கு முன்னரே தெரியும். எங்கள் சந்தியில் வாடகை கார் வைத்திருக்கிறார். என்னால் உங்களுக்கு இப்படி நேர்ந்து விட்டதே என்கின்றார் மாணிக்கம். என்னால் தான் தவறு. நான் சந்தியில் திரும்பும்போது சேலை பெடலுக்கு காலில் மிதிப்பட்டு சிக்கிக் கொண்டது. என்னால் சைக்கிளை திருப்ப முடியவில்லை. சரியான சைட்டில் வந்து கொண்டிருந்த உங்கள் காருடன் மோதிக்கொண்டேன். உங்களில் பிழை இல்லை, என்னில் தான் பிழை. நீங்கள் சடன் பிரேக்கு போட்டிருக்காவிட்டால் கார் என் மீது ஏறி இருக்கும். நல்ல வேளை இம்மாட்டை போயிட்டு. மாணிக்கம் என்னை பரிவோடு பார்த்தார். நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும். என்னால் உங்களுக்கு.
நான் வேசுமாக குறுக்கிட்டேன். அதில் ஒன்றுமில்லை, கவலைப்படாதீர்கள். முறிந்த கால் எறும்பு விரைவில் ஒட்டி விடுமாம். மணி அடிக்கிறது. எப்போதுதான் ஐந்து மணி. நான் முன்னர் வந்துட்டேன். எனக்கு தெரிந்தவராச்சே. நான் புன்முறுவல் போத்தேன். அவர் போய்விட்டார். தூரத்தில் என் தம்பி பாஸ்கர் வருவது தெரிகிறது. சாப்பாடு கொண்டு வருகிறான். அம்மா வரவில்லையா? அக்கா யாரு வந்துகிட்டு போறது? கார்கார மாணிக்கமா? நான் தலையை அசைக்கின்றேன். தன்னில் வழக்கு வராதிருக்க ஏதாவது உன்னிடம் கேட்டாரா? சி, அப்படி இல்லை. மன்னிப்பு கேட்டு விட்டு போகிறார். நல்லவர், என்னில் தான் பிழை. அம்மா ஏன் வரவில்லை? சின்ன தங்கச்சி பெரியவளாகிவிட்டாள் அக்கா. என்னில் பூகம்பம் வெடித்தது போல் உணர்ந்தேன். தம்பி என்னை கவலையோடு பார்த்தான். ஐயா கமம் செய்பவர். தம்பி கராச்சி ஒன்றில் வெல்டிங் செய்கிறான். எங்களுக்காக இடையில் படிப்பை நிறுத்திவிட்டு கராச்சிற்கு செல்கிறான். வீட்டில் மூன்று குமரர்கள். நான் மூத்தவள். எனக்கு வயது இருபத்தாறு. ரகு வீட்டார் மட்டும் ஒப்புக்கொண்டிருந்தால் எங்கள் கல்யாணம் நடந்திருக்கும். சில வேளைகளில் நான் அவர்கள் எங்கள் கல்யாணத்திற்கு மறுக்கவில்லை, பரிபூர்ணமாக ஒப்புக்கொண்டார்கள். எனக்கு அந்த நாள் நல்ல நினைவில் இருக்கின்றன. ரகுவின் அம்மா எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தார். அம்மா மகிழ்வுடன் வரவேற்றாள். நான் பூரிப்புடன் அவர்களை பார்த்தேன். ரகு எனக்கு முதலே சொல்லியிருந்தார், அம்மா பெண் கேட்டு வருவார் என்று. இவ்வளவு இலகுவாக எங்கள் காதல் நிறைவேறுகிறது. சுசிலாவை எனக்கு பிடித்திருக்கிறது, நல்ல பெண், எங்கள் வீட்டில் எல்லோருக்கும் பிடித்திருக்கிறது என்று ரகுவின் அம்மா ஆரம்பித்தார். எங்கே சின்னதுகளின் ஆசைகள் நீங்கள் மறுத்து விடுகிறீர்களோ என்று நான் மிகவும் பயந்தேன் என்கிறாள் என் அம்மா. சீச்சி, அப்படியெல்லாம் வாழப்போகிற பிள்ளைகளை பிரிக்கக்கூடாது. அந்தந்த வயதில் காதல் வருகிறது சகஜம்தான். ஏற்றதென்றால் பெற்றோர்கள் ஒரு காலும் மறுக்கக்கூடாது. பணம் இருந்தாலும் ரகுவின் அம்மா இவ்வளவு பெருந்தன்மையாக பேசுகிறார். நான் கொடுத்து வைத்தவள். கல்யாணத்திற்கு நாள் வைப்போம். ரகுபாங்கில் பெரிய உத்தியோகம். நேற்று கூட அவனுக்கு ஒரு கல்யாணம் பேசி வந்தது. இரண்டு லட்சம் ரூபாய் சீதனம். யாழ்ப்பாணத்தில் வீடு வளவும், ஐம்பதாயிரத்துக்கு நகை, நல்ல இடம். நான் தான் அது வேண்டாம் என்று மறுத்துட்டேன். அவன் விரும்பியவளை தான் செய்து வைக்க வேண்டும். உங்கள் பெருந்தன்மைக்கு யாரு வரும்? ரகுவின் அம்மா முகமெல்லாம் மலர சிரிக்கிறாள். உங்களிடம் அவர்கள் தருவதாக சொன்ன அளவு சீதனம் கேட்க முடியாது. கேட்பதும் சரியில்லை. ஒரு இருபது பவுனில் நகை போட வேண்டும். அம்மா திகைத்து போய்விட்டாள். இருபது பவுனாம்? ஒரு சவரன் இரண்டாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம். எவ்வளவு பெரிய தொகை. நாங்கள் பாருங்கள், பதினோரு பவுனுக்கு குறைவாக தாலி கொடி கட்டுவதில்லை. அதுவும் நீங்கள் தான் பொறுக்க வேண்டும். ரகுவின் அம்மா போய்விட்டாள். அவள் எழுப்பிவிட்ட சிக்கல் பூதகாரமாக வளர்ந்து நிற்கின்றது. என்னால் எதுவும் பேச முடியவில்லை. காதலிக்கும் போது இது தெரியாமல் போய்விட்டது ரகுவிற்கு. இப்ப சீதனம் வேண்டுமாம். வெட்கம் கெட்டவன். ஒரு பெண்ணிற்கு தாலி கட்டக்கூட வக்கில்லாதவனுக்கு ஒரு கல்யாணம் என்று என் தம்பி பாஸ்கர் குமரினான். இவை நடந்ததன் பின்னர் ரகு என்னை சந்தித்தார். நான் குமரி தீர்த்தேன். இதோ பாரு சுசி, நான் என்ன செய்வது? அம்மாவின் விருப்பம் இல்லாமல் நான் உன்னை கட்டிக்கொள்ள முடியாது. அம்மா உன்னை கல்யாணம் செய்து கொள்வதை மறுக்கவில்லை. நகை கூட இல்லாமல் எப்படி ஒரு கல்யாணம்?
ரகுவின் வார்த்தைகள் எனக்கு துயர் தந்தது. அழுதேன். உனக்காக நான் எவ்வளோ காலம் வேண்டும் என்றாலும் காத்திருக்கின்றேன். நகை தேடிக்கொண்டதும் கல்யாணம். இவ்வளோ பவுனில் நகை தேட யாரால முடியும்? என்ன செய்வது? முயற்சிதான் வேண்டும். சுகி, நீதான் என் மனைவி. ரகு என்ன பார்க்க என்று வருவாராம். என்ன அக்கா யோசனை என்று தம்பி கேட்கிறான். ஒன்னும் இல்ல தம்பி, தங்கச்சியும் சாமர்த்தியப்பட்டுட்டாள். உம், ரகு வந்தாரா அக்கா என்று தம்பி கேட்டுவிட்டு என்னை ஊடுருவி பார்க்கின்றான். இல்லை, இங்கு வரவில்லை, தெரியாதாகும் என்றேன் நான் ஏக்கத்துடன். அவன் சற்று நேரம் மௌனமாக நின்றிருக்கின்றான். ரகு வீட்டில் இருக்கிறார். காலை வந்தாராம், கண்டேன். எண்ணியதின் மூலையில் வழியெடுத்தது. ரகு காலையில் வந்திருந்தால் மத்தியானம் வந்து என்னை பார்த்திருக்கலாம். ஏன் வரவில்லை? எதற்காக வரவில்லை? நான் வருகிறேன் அக்கா. தம்பி போய்விட்டான். என் உள்ளத்தில் வேதனையை தீயாக எரிகிறது. நான் உத்தியோகத்திற்கு போக தொடங்கியதும் ரகுவிற்காகத்தான். அவரின் முயற்சியால் தான் எனக்கு ஆசிரியர் வேலை கிடைத்தது. யாரோ செல்வாக்குகாரர்களை பிடித்து எனக்கு உத்தியோகம் வாங்கி தந்திருக்கிறார். உத்தியோகம் கிடைத்ததும் நான் சந்தோஷப்பட்டேன். மாதம் ஐநூறு ரூபாய் சம்பளம். ஒரு வருடம் வேலை செய்தால் ஆறாயிரம் ரூபாய். இந்த வருடம் வேலை செய்தால் ரகுவை வாங்குவதற்குரிய பணத்தை உழைத்து விடலாம். இந்த வருடம் வேலை செய்தால் ரகுவை வாங்குவதற்குரிய பணத்தை உழைத்து விடலாம். நப்பாசை நான் வாழ்க்கைப்பட்ட என் சீதனத்திற்காக உழைக்க புறப்பட்டேன். உழைப்பின் பலன் ஒரு தங்கச் சங்கிலியும் ஒரு சோடி காப்பும் செய்திருக்கின்றேன். ரகு இன்று வருவாரா? எவ்வளவு அன்பை அவருக்காக நான் என் இதயத்தில் தேக்கி வைத்திருக்கின்றேன். என்னை ஏன் ஓடி வந்து பார்க்கவில்லை? கொழும்பிலிருந்து என் கடிதம் கிடை கொழும்பிலிருந்து என் கடிதம் கிடைத்ததும் பார்க்க வந்திருக்கிறார். தாயார் தடுத்து விட்டாராம். தடுக்க மாட்டாரே, ஏதாவது பிரச்சனையாகும். வராமல் இருக்க மாட்டார், வருவார். நான் எனக்கே ஆறுதல் கூறிக்கொண்டேன். என் கால்வெளியிலும் பார்க்க என் இதயம் கூடுதலாக வலிக்கிறது. கண்கள் பெருக்கெடுக்குமா குளம் போல அவஸ்தை. மறுநாள் ரகு வரவில்லை. அம்மா வந்திருக்கிறாள். அம்மா சோர்ந்து காணப்பட்டாள். சின்ன தங்கை பெரியவளாக்கி கவலையாயிருக்கும். அம்மா வெகு நேரம் எதுவும் பேசவில்லை. கவலைப்படிந்த முகம் எனக்கு துயரத்தை தந்தது. குமார்கள் வீட்டில் பெருமூச்செறிவது போல் நிலைமை மிக கொடூரமானது. பெரும் சுமை, அந்த சுமையால் வாடி இருக்கிறாள். அம்மா, என்ன மனுஷர், பணக்கார பணக்காரன்தான். நான் எவ்வளவோ சொன்னேன், நீ கேட்கவில்லை. விரும்பி விட்டு சீதனன் கேட்கிறார்கள். இப்ப அம்மா தயங்கினாள். என்ன அம்மா? உன் கால் முறிந்து விட்டதாம். இனி நடக்கும்போது இழுத்து இழுத்துதான் நடக்க வேண்டுமாம் டாக்டர் சொன்னாராம். அதனால் நகையோடு நன்கொடையாக இருபத்தையாயிரம் தர வேண்டுமாம். யார் கேட்டார்கள்? என் குரல் வியப்புடன் ஒலித்தது. வேறு யார்? ரகுவின் அம்மாதான். என்ன மனுஷர்கள், இந்த சமூகத்தில் பெண்ணில் இருக்கிற மதிப்பு இவ்வளவுதானா? விலை கொடுத்துதான் மாப்பிள்ளை வாங்க முடியுமா? ரகு, நீங்களும் இதற்கு உடன்பாடா? உங்களை நான் அறிவேன். நீங்கள் வாயில்லாத பூச்சி. உங்களுக்கு காதலிக்கத்தான் தெரியும், அதற்கு அப்பால் எதுவும் தெரியாது. என்னை தொடக்கூட துணிச்சலற்ற நீங்களா உங்கள் அம்மாவை எதிர்த்து என்னை மணக்கப் போகிறீர்கள்? என் கால்களில் பக்கமாக யாரோ நிற்கிறார்கள். மாணிக்கம் நிற்கிறார். அவரின் கண்களில் கவலை. என் கட்டுப்போட்டு உயர்ந்திருந்த காலை வேதனையோடு பார்க்கிறார். இப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை அம்மா என்கிறார். அதற்கென்ன தம்பி செய்கிறது?
எங்கள் விதி அப்படி என்று அம்மா பெரும் மூச்செறிகிறாள். இப்ப எப்படி இருக்கிறது என்று என்னிடம் மாணிக்கம் கேட்டார். காலில் இருந்த வலி நெஞ்சிற்கு வந்திருக்கிறது என்றேன். முகத்தை திருப்பியபடி என் கண்கள் கலங்குவதை அவர் ஏன் காண வேண்டும்? ரகு என்னை காண மறுநாள் வரவில்லை. அக்கா, நான் மிடில் ஈஸ்டுக்கு போக போறேன். வியப்புடன் அவனை நான் பார்க்கிறேன். என்ன வேலை, எப்படி கிடைத்தது? வெல்டிங் தான். சவுதிக்கு நான் போக போறேன். பத்தாயிரம் கட்டியதும் கிடைக்கும் என்கின்றான். பத்தாயிரமாம் என்று நான் வீறிடுகிறேன். அவன் என்னை கவலையுடன் பார்க்கிறான். உனக்காக தான் அக்கா போக போகிறேன். உனக்காக உழைக்கதான் அக்கா. உன் கல்யாணத்திற்காக இரண்டு வருட வேலை செய்தால் போதும் அக்கா. இங்கே இருந்தால் ஜீவிக்கலாம், ஆனால் உழைக்க முடியாது. உனக்காகவும் தங்கச்சிக்காகவும் நான் போக வேண்டும். ரகுவை கேட்டேன். பேசினார். மிடில் ஈஸ்டுக்கு போய் உழைப்பது நல்லது என்றார். உழைத்து அனுப்பினால் நிதியில் உன்னை கல்யாணம் செய்து கொள்வதாகவும் சொன்னார். தம்பியை நான் நிமிர்ந்து பார்க்கிறேன். பெண் சகோதரிகளுடன் பிறந்து யாழ்ப்பாணத்து தம்பி அவன். இவனைப் போல எத்தனை பேர். ரகு இப்படி சொன்னாரா? ஓம் அக்கா, அவரை கல்யாணம் செய்து கொள்வதற்காக நான் உழைக்கிறேன். இப்படி தம்பியும் உழைக்கப் போகிறான். ரகு, நீங்கள் இவ்வளவா? சே சே, உங்களை பற்றி எவ்வளவு உயர்வாக நான் எண்ணியிருந்தேன். தம்பி, நீ உழைக்கப் போவதை நான் தடுக்கவில்லை. போய் நல்லா உழை. ஆனால் பத்தாயிரத்திற்கு என்ன செய்வாய்? மாணிக்கம் அவர்தான் கார்கார மாணிக்கம். டிரைவராக சவுதி அரேபியாவிற்கு செல்வதற்கு ஒரு கம்பெனியில் பத்தாயிரம் கட்டியிருந்தாராம். வருகிற பத்தாம் தேதி பிளேனாம். ஆனால் அவர் போக முடியவில்லை. அவரின் தாய்க்கிழவி இருந்தாற் போல் படுக்கையில் விழுந்து விட்டாராம். இன்றோ நாளைக்கோ என்றிருக்கிறதாம். அதனால் அவர் போகவில்லை. அந்த இடத்திற்கு என்னை போகும்படி சொல்கிறார். பேசி ஒழுங்குபடுத்தி விட்டார் அக்கா. போய் தன் பணத்தை உழைத்து அனுப்பினால் போதுமாம். யாருக்கு இப்படி மனம் வரும்? என் இதயத்தில் வலி சற்று குறைவது போல் இருக்கிறது. நான் சற்று எதிர்பாராத அந்த மாலையில் என்னை காண ரகு வந்திருக்கின்றார். சுசி, நான் இப்போது நெறியிலிற்கு செல்கிறேன். அதற்கு அம்மாவிற்கு தெரியாமல் உன்னை வந்து பார்த்துவிட்டு போலாம் என்று வந்தேன் என்கின்றார். நான் அவரை ஏளனமாக பார்த்தேன். வேறு எப்படி பார்க்க முடியும்? கண்கள் பெருக முயல்கின்றன. அழக்கூடாது. என்னால் உன்னை மறக்கவே முடியல சுசி. இன்னமும் எவ்வளோ காலம்தான் கல்யாணம் செய்யாமல் இருப்பது? நல்ல வேளை பாஸ்கர் சவுதிக்கு போகிறானாம். ஒரு வருடத்திற்கு எப்படியும் காசு அனுப்பிவிடுவேன் என்றான். அதுவரைக்கும் நான் காத்திருக்கின்றேன். அவரை அடங்கா கோபத்துடன் பார்க்கிறேன். நீங்கள் எல்லாம் ஒரு மனுஷரா? ஆண் பிள்ளையா நீங்கள் என்று வீரடிக்கிறேன். சுசி, உங்களுக்கு ஏன் ஒரு பெண் பிள்ளை? தாலி கட்ட வக்கில்லாமல் பொம்பளையிடம் காசு வாங்கி தாலி கட்டி கொண்டு சீதனத்தில் சோக்கு பணம் காத்திருக்கிறாராம். காத்து எனக்காகவா பணத்துக்காகவா? நான் இப்படி பேசினேன். ரகு மிரண்டு விட்டார். விறுவிறுவென்று நடக்கிறார். நம்பக்கூடாது, ஒரு காலம் நம்பக்கூடாது. இந்த உலகத்தில் நம்பிராத ஜாதி இந்த ஆண்கள் தான். என் கண்கள் குளமாகின்றன. பத்தாண்டுகள் நான் கட்டிய மனக்கோட்டையெல்லாம் அழுது கரைந்து விடும் வேகம். சீ, எவ்வளோ கேவலமான ஆண். அன்று மாலை அம்மா வந்திருந்தார். அழுது வீங்கிய என் முகத்தை பார்த்து திகைத்து விட்டாள். அழுதாயா சுசி? இல்லை அம்மா, தம்பி வெளிநாட்டுக்கு போகிறானாமே. அம்மாவின் முகம் மலர்கின்றன. அந்த பொடியன் எவ்வளோ தங்கமானது. இந்த காலத்தில் இப்படி யார் தான் உதவ முடியும்?
யாருக்கு மனம் வரும்? மாணிக்கத்தை பற்றி அம்மா புகழ்ந்து தள்ளினார். அதற்கு அவர் உரியவர்தான். அம்மா தொடங்கினாள். மாணிக்கத்தின் தாய் கிழவி சாக கிடக்கிறார். அதற்குள் மாணிக்கத்திற்கு ஒரு கல்யாணத்தை செய்து வைக்க வேண்டும். மாணிக்கத்திற்கு பெண் தேடுகிறார்கள். உன் ஜாதகத்தை தரகர் பொன்னப்பர் கேட்டவர். கொடுக்கட்டுமா சுசி? அம்மா ஏதோ கூறத்தக்காத சொன்ன போல பரிதாபமாக என்னை பார்க்கிறாள். சரி அம்மா. அம்மா என்னை அடங்கா வியப்புடன் பார்க்கிறாள். அம்மாவிற்கு புரியாது. அன்று மாணிக்கம் வந்திருந்தார். அவரை என்னால் ஏறிட்டு பார்க்க முடியவில்லை. சாதக பொருத்தம் பார்க்க வேண்டாம் என்று கூறிவிட்டான் என்றார் அமைதியாக. நான் துடித்து போய் நிமிர்ந்து அவரை பார்க்கிறேன். அவர் சிரிக்கிறார். மன பொருத்தம் இருந்தால் சரிதானே சுசி? சீதனம் வேண்டாம், நீங்கள் தான் சீதனம் தந்திருக்கிறீர்கள் என்றேன். எப்படி? என் தம்பிக்கு பத்தாயிரம் டொனேஷன் கொடுத்திருக்கிறீர்களே எனக்காக. அவர் சிரிப்பது எனக்கு இனிமையாக இருக்கிறது.